Bavi Integrated Farm அனைவரை அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைய தேதி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சுங்க. இன்றைக்கான சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது இரண்டு போயர் ஆடுகளுங்க. இதில் முதலாவதாக இருக்கிறது பார்த்திங்கன்னா நாலு பல் போயருங்க. இது பார்த்திங்கன்னா பியூரிட்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. நல்லா பியூரிட்டிங்க. ஷார்ட்டை கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்குங்க. நல்ல லென்த் இருக்குது. சினைன்னு பார்த்தீங்கன்னா மூணு மாதம் சினை இருக்குங்க. இது சினைன்னு பார்த்தா நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது நம்ம டாக்டர் மூலிமா வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணினதுங்க. அதனால் வந்து இதை நம்ம தெளிவாக கேரண்டி சொல்லி சினைன்னு சொல்லி கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கிறேங்க, இளஞ்செனை பொறுத்த வரைக்கும் நம்ம கேரண்டி சொல்ல முடியாதுங்க. இது பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்டே வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்ததுங்க. டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது நாள் இருக்கும் அப்படிங்கிறப்ப சொல்லியிருந்தார். அதுக்கும் நெக்ஸ்ட் வீக்கில் வாங்க டேரக்ட் நல்லா பார்த்து சொல்கிறேன் அப்படின்ட்டு இருந்தார். அதனால் அதை நம்ம கேரண்டியாக சொல்ல முடியாதுங்க. இந்த ஒரு ஆடு வந்து தெளிவாக மூணு மாதம் வரைக்கும் மேலே இருக்குங்க. இரண்டு ஆடுகளுமே வந்து நல்லா தரமான ஆடுகளுங்க. முதல்ல இருக்கிற ஆடு வந்து பியூர் போயருங்க. இது வந்து லைட்டாக மிக்சிங் இருக்குங்க. இது வந்து நாங்கள் எங்களோட அனுபவத்தை வச்சு சொல்கிறதாங்க. இது நாங்கள் பிளட் லைனில் வச்சு செக் பண்ணியெல்லாம் சொல்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்களும் பார்த்திங்கன்னா நிறைய ஃபார்ம் போகிறோம். ஃபார்மில் வந்து ஒவ்வொரு ஆடுகளோட குவாலிட்டி எப்படி இருக்குது, அதனோட ப்ரீடு எப்படி இருக்குது அப்படின்னு எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறத அதை வச்சு நாங்கள் சொல்கிறோங்க. இந்த ஆடு பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவான ப்ரீடுங்க. இது வந்து கொஞ்சம் தலைச்சேரி மிக்சிங் இருக்குங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைட் வச்சு இருக்குங்க. இரண்டு ஆட்டில் முதலாவதாக பார்த்தது வந்து நாலு பல் ஆடுங்க. இரண்டாவதாக பார்த்தது வந்து இரண்டு பல் ஆடுங்க. இரண்டுமே வந்து பியூரிட்டி பொறுத்த வரைக்கும் பியூரிட்டிங்கிறதோட நம்ம அதனோட ஹைட்டு லென்த்தை பொறுத்த வரைக்கும் இது போயருக்கு உண்டானது கரெக்டாக இருக்குங்க. இது வந்து இப்போ நம்ம ஃபார்மில் வந்து சேல்ஸுக்கு இருக்குங்க. இரண்டுமே இருக்கக்கூடிய இடங்கன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூர் அருகாமையில் மூத்தாம்பாளையம்ங்கிற ஊரில் இருக்குங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்குது பாருங்கள், nine eight four three one nine seven one four three இந்த நம்பர் கால் பண்ணி புக் பண்ணுறா பண்ணிக்கலாங்க. இல்லை நேரில் வந்து பார்த்து எடுக்கிற அப்படின்னாலும் பார்த்து எடுத்துக்கலாங்க. ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஆடுகளுக்கு வந்து நாங்கள் ஆயிரம் ரூபாய்ங்கிறாப்புல அட்வான்ஸ் வாங்கிக்கிறோங்க. இல்லை நாங்கள் வந்து நேரில் பார்த்து எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் ஆடு இருந்தால் வந்து நேரில் பார்த்து எடுத்துக்கலாங்க. இதில் எந்த விதமான பிரச்சனையும் எங்களுக்கு இல்லைங்க. இருக்கக்கூடிய இடம் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூருக்கு அருகாமையில் இருக்குங்க. நிறைய நண்பர்கள்லாம் வந்து கேட்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபார்ம் புதுசாக இப்போ ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கோம், குட்டி ஒரு பத்து குட்டி வேணும், பாஞ்சு குட்டி வேணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த டைம் வந்து நம்ம ஃபார்ம் ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறதுக்கு வந்து உகந்த டைம் இல்லைங்க. ஏன்னா நீ வருங்க கம்மிங் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள்லேயே வந்து மழை ஆரம்பிச்சிருங்க. மழை ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளது பிபிஆர் சிம்டம்ஸ் அது மாதிரி வந்து அதிகப்படியாக நோய் தாக்குதல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நாங்கள் அதனால தான் வந்து அதிகமாக இந்த டைம் எடுக்கிறது இல்லைங்க. நீ எப்பயும் பார்த்தீங்கன்னா ஜனவரிக்கு மேலே தான் நாங்கள் மறுபடியும் எடுக்க ஆரம்பிப்போம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்மில் இருந்து ஒரு பத்து குட்டி பாஞ்சு குட்டி அப்படி தான் எடுக்க வீக்லி வீக்லி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே மட்டும் தான் எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. சாட்டர்டே பார்த்தா சண்டே எடுப்பேங்க. எடுத்து நம்ம கஸ்டமருக்கெல்லாம் வந்து டெலிவரி கொடுக்குறது வந்து சண்டே பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதிகப்படியான நண்பர்களாக வந்து இந்த மாதிரி போயர் ஆடுகள் வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாங்கள் யாருக்கு வந்து செப்பரேட்டாக நான் கால் பண்ணி சொல்கிறது இல்லைங்க. இதில் யார் ஃபஸ்ட்டு கால் பண்ணி புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துருவோங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய கால் பண்ணி மேலும் ஏதாவது டீட்டெயில் வேணால் கேட்டுக்கலாங்க.
இந்த இரண்டு ஆடுகளுமே பார்த்தீங்கன்னா நல்ல தரமான ஆடுகள் தாங்க. இது நாங்கள் இரண்டையுமே வந்து ஒட்டுக்கா தந்துடலான்ட்டு தான் இருக்கிறோம். தனித்தனியாக கொடுக்குறது இல்லைங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இந்த இரண்டு ஆடுகளுக்குமே வந்து வந்து பார்த்திங்கன்னா தலை சுற்றுதோ இல்லை வால் சுழியோ அது மாதிரி வந்து எந்த விதமான கம்ப்ளைண்ட் இல்லை. இது இன்றைக்கி காலையில் நம்ம ஃபார்முக்கு வந்ததுங்க. காலையிலேருந்து நம்ம ஃபார்முக்கு வந்தால் பிடிச்சி தீனியெல்லாம் நல்லா எடுத்துக்குதுங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மேலும் தகவலுக்கு மேலே இருக்கிற நண்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.